வணக்கம். திருமந்திரத்தில் இறைவனுடைய பெருமைகளும் அவர் நிகழ்த்திய திருவிளையாடல்களும் எங்கனமெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதை தொடர்ந்து சொல்லும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. அதில் ஒரு அற்புதமான பாடல் மந்திரம். அதில் எட்டு திசைகளின் காவலர்களாக விளங்கக்கூடிய அஷ்ட திக் பாலகர்களை பற்றியும், அதில் தென் திசைக்கு காவலனாக விளங்கக்கூடிய யம தர்மனையே அந்த சிவன் காலால் உதைத்த சம்பவத்தையும் குறிப்பிட்டு இறைவனுடைய பெருமைகளையெல்லாம் புகழ்ந்து ஒரு திருமந்திர பாடலை அருளியிருக்கிறார் திருமூலர். அந்த பாடலை பாப்போமா? போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை, போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை, நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, மேல் திசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத்தானையான் கூறுகின்றேனே. ஒவ்வொரு வார்த்தையும் வரியும் அற்புதத்தை விளக்குது. ஒன்னொன்னு அற்புதம். அதைத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. போற்றி இசைத்து இன்னுயிர் மண்ணும் புனிதனை. பாருங்க, இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் இறைவனையே புகழ்ந்து பேசுவதற்காக படைக்கப்பட்டவை. அவை ஏன் படைக்கப்பட்டன? தம் தம் வினைப்பயனை அனுபவிப்பதற்காக படைக்கப்பட்டன. எல்லா உயிர்களினுடைய ஆன்மாவாகவும் அந்த இறைவனை விளங்குகிறான். நம்முடைய வினைப்பயனுக்கு ஏற்ப கருவியாகிய ஒரு உடலை கொடுத்து அந்த உடலின் உயிராக ஆன்மாவாக அவனே இருந்து அந்த வினைப்பயனை நம்ம அனுபவிக்க வைத்து அதில் நல்வினைகளையே ஆற்ற வைத்து நல்வினைக்கு தக்கவாறு நம்மளை மேலான பிறவியாக பிறக்க வைத்து இறைவனுடைய அருகிலேயே செல்லுமாறு செய்து இறுதியில் நாம் வினைப்பயன் தீர்ந்து போனபின் அந்த இறைவனிலேயே ஐக்கியமாவதுதான் இந்த மானிட பிறப்பின் மகத்துவம்.
அதைத்தான் அந்த முதல் வரியில விளக்குறார். போற்றி செய்தின் உயிர் மன்னும் புனிதனை. இந்த உயிர்கள் எல்லாம் இறைவனை வாழ்த்துவதற்காக இறைவனால் படைக்கப்பட்டவை. பரத்தில் கரைந்து பதிந்த நற்காயம் உருத்திரிந்து இவ்வுடல் ஓங்கிட வேண்டி திரைகடல் உப்பு திரண்டது போல திரித்து பிறக்கும் திரு அருளாலே. மற்றொரு மந்திர பாடல்ல இதை சொல்றார். கடல்ல தான் வந்து உப்பு இருக்குது, கடல் தண்ணியில சூரியனுடைய வெப்பத்தினால் தண்ணீரெல்லாம் ஆவியாகி அந்த உப்பு மட்டுமே மிஞ்சி அந்த உப்பை எடுக்கிறோம். பழையபடியே அந்த உப்பை கொண்டு தண்ணியில கரைச்சா கரையுது. அதை மாதிரிதான் இந்த பிறப்பு. இறைவனில் போய் இந்த உயிரை விட்டு, இந்த உடலை விட்டு உயிர் நீங்கிய பின் அந்த ஸ்தூல உடம்பு இங்கேயே அழிந்து விட சூக்கும உடம்பும் கார உடம்பும் காரண உடம்பும் அந்த வினைப்பயனை எடுத்துக்கொண்டு ஏந்தி கொண்டு சுமந்து கொண்டு தத்தம் வினைப்பயனுக்கு தக்கவாறு வான்மண்டலத்தில் இறைவனுக்கு அருகாமையிலோ தொலைவிலோ ஒரு இடத்துல வந்து இருக்கிறது. அது மீண்டும் வினைப்பயனை கழிப்பதற்காக உரிய மற்றொரு கருவியாகிய உயிரை பெற்றுக்கொண்டு பிறக்கிறது. அதில் ஆன்மாவாகவும் அந்த இறைவன் தான் இருக்கிறான். மீண்டும் அந்த வினைப்பயனை அனுபவிக்க வைக்கிறான். இப்படி வினைப்பயனை அனுபவித்து அனுபவித்து தீர்த்து வினைப்பயன் முற்றிலுமாக தீர்ந்த பின் அந்த உயிரானது பரமாத்மாவில் போய் கலக்கிறது. அந்த ஜீவாத்மா பரமாத்மாவில் போய் களி கலக்கிறது. அதைத்தான் அந்த முதல் வரியில சொல்றார். போற்றி செய்தின் உயிர் மன்னும் புனிதனை. அப்படிப்பட்ட உலக உயிரினங்களை எல்லாம் படைத்து அதுக்கு ஆன்மாவாகவும் இருக்கின்ற இறைவனை வணங்குகிறோம். போற்றி செய்தின் உயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை. நான்கு திசைகளுக்கும் காவல் தெய்வங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நல்ல மாதாகிய உமாதேவிக்கும் அவனே நாயகன், அவனை வணங்குகிறோம். நாலு திசைன்னு முதல்ல என்ன சொல்றாரு? கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. நாலு திசையை முதல்ல சொல்லிட்டாரா? நாலு திசைக்கும் நல்ல மாதுக்கு நாள்தனை, மேற்றிசைக்கொரு தென் திசை வேந்தனாம் கூற்றுதைத்தானையான் கூறுகின்றேனே. அந்த நான்கு திசைகளுக்கும் மேலான நாலு திசைகளும் இருக்குது அல்லவா? கிழக்கு, தெற்கு இரண்டுக்கும் இடையே தென்கிழக்கு, தெற்கு மேற்கு இரண்டுக்கும் இடையே தென்மேற்கு, அதே மாதிரி மேற்கு வடக்கு இரண்டுக்கும் இடையிலே வடமேற்கு, வடக்கு கிழக்கு இரண்டுக்கும் இடையே வடகிழக்கு, அந்த நாலு மேல் திசைகள். ஆக நாலு நாலு எட்டு திசைகள். நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேல் திசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம். ஆக இந்த நாலு நாலு எட்டு திசைகளும் அவனுடைய பணி அமர்த்துதலினால் அஷ்ட திக் பாலகர்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டு அந்த அஷ்ட திக் பாலகர்கள் பூமியை எட்டு திசைகளிலும் இருந்து காவல் செய்து ஆண்டு கொண்டு வருகிறார்கள். அதை இந்த பாட்டுல குறிப்பிடுறாங்க. அப்ப இந்த அஷ்ட திக் பாலகர்கள் யாரு? கிழக்கு திசைக்குரிய நாயகன் இந்திரன். அவன் செல்வங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடியவன், உலக மக்களுக்கு இன்பங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடியவன். இன்பத்தை தான் செல்வம்னு சொல்றேன். இன்பங்களை எல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடியவன் இந்திரன், தேவலோகத்தினுடைய தலைவன், கிழக்கு திசையினுடைய நாயகன். தென்கிழக்கு திசையினுடைய நாயகன் அக்னி தேவன். அக்னி தேவன் உலக உயிர்களுடைய இயக்கத்திற்கு வெப்பம் அவசியம். அதற்கு உலகத்துக்கு இலக்க இயக்கத்திற்கு தேவையான வெப்பத்தை அளிப்பவன் இந்த அக்னி தேவன். தொண்ணூத்தி எட்டு புள்ளி நாலு டிகிரி பாரன்ஹீட் நமக்கு இருந்தா தானே நம்ம இயங்க முடியும் அல்லவா? அந்த வெப்பத்தை அளிக்கக்கூடியவன் அக்னி தேவன். அந்த அக்னி தேவன்ல நம்ம சமர்ப்பணம் செய்துதான் நம்ம நைவேத்தியங்கள் பூராமே வந்து தேவர்களுக்கு சென்றடைகின்றன. அவன் தென்கிழக்கு திசைக்குரியவன். தெற்கு திசைக்குரியவன் யமன். யமன் உலக உயிர்களினுடைய வாழ்நாள் நிறைவடைந்த பிறகு அந்த உயிர்களை எடுத்துக்கொண்டு இறைவனிடம் சமர்ப்பிப்பவன். யமலோகத்துல சென்று வைத்திருந்து பின்பு சிவலோகத்துக்கு அனுப்புவான். தத்தம் வினைப்பயனுக்கு தக்கவாறு அது நிகழும். தெற்கு திசையினுடைய அதிபதி யமன். தெற்குக்கும் மேற்குக்கு இடையே உள்ளவன் நிருதி என்று அழைக்கப்படக்கூடியவன். அவன் உலக மக்கள் அனைவருக்கும் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வீரத்தை வழங்குபவன் நிருதி தேவன். மேற்கு திசையினுடைய அதிபதி வருணன். அவன் இந்த பூமிக்கு தேவையான மழை பொழிவை அளிக்கக்கூடியவன். அடுத்து வடமேற்கு திசை வாயு பகவான் அதிபதி. இந்த பூலோகத்திற்கு தேவையான காற்றினை காற்றோட்ட வசதியினை செய்து தருபவன். வடக்கு திசையினுடைய அதிபதி குபேரன், உலக மக்களுக்கு செல்வங்களை வாரி வழங்குபவன். வடகிழக்கு திசையில் உள்ளவன் ஈசான்யன், அஷ்டதிக்கு பாலகர்கள். இந்த ஈசான்யன் ஞானத்தை வழங்குபவன்.
ஆக இந்த அஷ்டதிக் பாலகர்களையும் அமர்த்தி இந்த பூமியில் உள்ள மக்களுக்கு தேவையானவற்றை எல்லாம் வழங்கக்கூடியவன் ஆதிசிவன். அதைத்தான் சொல்றாரு. நாத்திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேல் திசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் குற்றுதைத்தானையான் கூறுகின்றேனே. இந்த அஷ்டதிக் பாலகர்கள்ல தெற்கு திசையில் உள்ள யமன் ஒரு முறை அந்த யமன் சிவனினுடைய கோபத்திற்கு ஆளானான். ஏன் ஆளானான்? யமனுடைய வேலை என்ன? யமனுடைய வேலை என்ன? நம்மளுடைய வாழ்நாள், நம்மளுடைய மூச்சு கணக்கு முடிந்த பின்னர் அந்த உயிரை எடுத்துக்கொண்டு இறைவனுடன் சேர்ப்பிப்பவன் தானே. அதானே அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. விதிப்படி அவன் நடந்துதானே தீர வேண்டும். எல்லா இடங்களிலும் விதி என்று ஒன்று இருக்குமானால் விதி விலக்கு என்று ஒன்று இருக்கும். அந்த விதி விலக்கை யமன் ஒரு முறை கவனிக்க தவறிவிட்டான். அந்த மார்க்கண்டேய முனிவருக்கு என்றும் பதினாறு மார்க்கண்டேயன் அல்லவா, அவனுக்கு பதினாறு வயதினில் ஆயுள் முடிந்து விட்டது. ஆயுள் முடிந்தவுடன் எடுப்பது யமனிடம் வேலையல்லவா, அவன் எடுக்க வந்தான். அவன் வருவதை அறிந்த ஞானத்தால் அணி அறிந்த மார்க்கண்டேயன் அமிர்தகடேஸ்வரரை கட்டி கொண்டிருந்தான். அப்ப சிவனை கட்டி கொண்டு ஒன்றரனிருந்து இருந்தான். சிவயநம என சிந்தித்திருப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும். அவ இதை வச்சுதான் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். சிவாயம் என சிந்தித்திருப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. அவன் அதை உணர்ந்து கொண்டு சிவனை கட்டிக்கொண்டு சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய ஓம் என்று இடையறாது ஒவ்வொரு மூச்சுக்கும் உச்சரித்துக் கொண்டிருந்த வேளையில் யமன் வாரான். கணக்கு முடிந்து விட்டது என்று பாசக்கயிற்றை வீசுகிறான். என்ன சொல்கிறது விதி? இவனேனும் ஒருவன் உயிர் போகும் நேரத்தில் சிவய நம என என்ன சொல்லிக் கொண்டிருந்தால் அவன் யமலோகம் செல்லாமல் நேராக சிவலோகம் செல்ல வேண்டும் என்பதுதான் விதி. விதி முடியும் பொழுது சிவயநம என சொல்லிக் கொண்டிருந்தால் நேரடியாக சிவலோகம் செல்ல வேண்டும். அந்த விதி விலக்கு ஒன்று இருக்கிறது, அதை கவனிக்க மறந்துவிட்டு மார்க்கண்டேய முனிவரின் மேல் பாசக்கயிற்றை ஏவி இழுக்கிறான். பாசக்கயிற்றை ஏவி இழுக்கும் பொழுது சிவனும் சேர்ந்து வர சிவன் நிஷ்டையிலிருந்து கண்ணை விழித்து, காலனே என் பக்தனையா நீ இழுக்கிறாய் என்று காலால் யமனை உதைத்து கொன்றுவிட்டார். யமன் அழிந்துபட்டான்.
யமன் அழிஞ்சதுனால பூமியில உயிர்களை பூரா எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாம பூமாதேவி தாங்க முடியாத அளவுக்கு ஜனத்தொகை கூடி பிறகு அனைத்து தேவர்களும் முறையிட பின்னால அவனை உயிர்ப்பித்து கொடுத்தான். அந்த வரலாற்றை தான் இங்க சொல்றார். ஆக அஷ்டதிக் பாலகர்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும், அஷ்டதிக் பாலகர்களாக இருந்தாலும் அவன் அவர்கள் அனைவருமே சிவனுடைய ஆளுமைக்கு உட்பட்டு தான் இயங்கக்கூடியவர்கள் என்பதையும், சிவயநம என சென்று சொல்லிக் கொண்டிருந்தால் இந்த அஷ்டதிக் பாலகர்கள் அவரவர்கள் கூடிய அந்த செல்வங்களையும் ஞானங்களையும் வீரத்தையும் இன்பத்தையும் தேவையான மழைப்பொழிவையும் வெப்பத்தையும் எல்லாமே தேவையான அளவிற்கு நமக்கு தந்து செல்வத்தையும் தந்து நம்மளை நன்றாக இந்த பிறவியில் வைத்திருப்பார்கள். இந்த பிறவி முழுவதுமே வந்து அந்த அஷ்டதிக்கு பாலகர்களுடைய அருள் கிட்டும் என்பதைத்தான் இந்த பாடல் உணர்த்துகிறது. போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேல் திசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத்தானையான் கூறுகின்றேனே. இந்த பாடலை பாடினால் அஷ்டதிக்கு பாலகர்களுடைய அருளும் அவர்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய பக்தி, ஞானம், செல்வம், இன்பம் அனைத்துமே கிடைக்கப்பெற்று வாழ்வில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்பதுதான் தாற்பயம். திருவண்ணாமலையில இந்த கிரிவலம் செல்லக்கூடிய பாதையில இந்த அஷ்ட லிங்கங்களும் இருக்கின்றன. இந்த அஷ்டதிக் பாலர்களை வழிநடத்தக்கூடியவர்கள் தான் அந்த அஷ்டலிங்கங்கள். இந்திரலிங்கம், அக்கினிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் என்று இருக்கின்றன. திருவண்ணாமலை கிரிவலம் செல்பவர்கள் இந்த லிங்கங்கள் முன்னால் சென்று அவர்கள் அருட்பாவை பெறுமாறு இருந்தால் இந்த அஷ்டதிக் பாலகர்கள் அனைத்து விதமான கொடைகளையும் உங்களுக்கு வழங்கி உங்களை வாழ்வில் மேம்படுத்துவார்கள். இந்த பிறவியை எளிதாக கடை தேர்ந்து இறைவனிடம் சேர்வதற்கு உதவி செய்வார்கள் என்பதுதான் இந்த பாடலினுடைய சாராம்சம். போற்றிசை தின்னுயிர் மண்ணும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேல் திசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் உற்றுதைத்தானையான் கூறுகின்றேனே. நன்றி.